Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக தெய்வானை திருமணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமான் போருக்கு பிறகு திருச்செந்தூர் விட்டு திருப்பரங்குன்றம் வந்தடைந்தார். பிரம்மாதி தேவர்களுடன் இந்திரன் முருகப்பெருமானிடம் வந்து தன் மகள் தெய்வானையை மணந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டார். முருகப்பெருமான் சம்மதம் தந்தார். இந்திரன் விடை பெற்று சென்று இந்திராணி, மகள் தெய்வானை ஆகியோரைக் கண்டு முருகன் அரக்கர்களை அழித்த விவரம் கூறி தெய்வயானை திருமுருகன் திருமணம் பற்றி எடுத்துரைக்க எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அடுத்த நாளே திருமணம் என்ற விவரம் அறிந்து அனைவரும் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்ய முனைந்தனர். சகலருக்கும் திருமணச் செய்தி அனுப்பப்பட்டது. பிரம்மா முகூர்த்தம் நிச்சயிக்க பார்வதி பரமேஸ்வரர்களும் மற்ற தேவர்களும் வந்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்க முருகப்பெருமானுக்கு இந்திரன் தன் மகள் தெய்வயானையை கன்னிகாதானம் செய்து வைத்தார். சாஸ்திரப்படி திருமங்கல்ய தாரணம், அம்மி மிதித்து அருந்ததி காணல் போன்ற சகல வைபவமும் சிறப்பாக நடந்தேறின. மணமக்கள் தாய் தந்தையரை வணங்கி ஆசி பெற்றனர். மணம் முடிந்து அனைவரும் தத்தம் இருப்பிடம் சென்றனர். அடுத்து முருகப்பெருமான் விஸ்வகர்மாவை அழைத்து அமராவதி நகரை நேர்த்தியாக உருவாக்கி தரப்பணித்தார். அவ்வாறே நகரம் புதுப்பொலிவு பெற்றுவிட்டது. முருகப்பெருமான் பிரம்மனிடம் இந்திரனுக்கு முடிசூட்டு விழா நடத்த கூறினார். இந்திரன் இந்திராணியாரை அரியாசனத்தில் அமரச் செய்து பிரம்மா பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். சொர்க்கத்தில் சில காலம் தெய்வயானையுடன் தங்கியிருந்து முருகன் வீரபாகுவை சாரதியாக அமர்த்தி கொண்டு கைலாயத்திற்கு பயணமாகி தன் மாளிகைக்குள் அரியாசனத்தில் வீற்றிருந்து அடியவர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். அடுத்து வள்ளியை திருமணம் செய்து கொண்டதை தெரிந்து கொள்ளலாம். வள்ளி மலையில் சிவன் என்ற முனிவர் ஒருவர் தவமியற்றி வந்தார். அவர் எதிரில் வந்த அழகியதோர் மானைக் கண்டு முனிவர் மோகம் கொள்ள அந்த மான் கருவுற்று ஒரு பெண் மகவை ஈன்றது. காட்டில் வள்ளிக் கொடிகளுக்கிடையே தோன்றிய அப்பெண் குழந்தையை அங்கு வந்த வேடர் தலைவர் மகிழ்ச்சியுடன் வாரி எடுத்து மகிழ்ச்சியுடன் தன் மனைவியிடம் கொடுக்க அப்புண்ணிய தம்பதிகள் இருவரும் அப்பெண் குழந்தையை சீரும் சிறப்புமாய் வளர்த்து வந்தனர். தக்க வயது வந்ததும் அவளை வேடர் குல மரபுப்படி தினைப்புனம் காவல் காக்க தோழியருடன் அனுப்பி வைத்தான் மன்னன்.
ஒரு நாள் நாரத முனிவர் தினைப்புனத்தில் வள்ளியைக் கண்டு உடனே முருகனிடம் சென்று அவள் அழகை வர்ணித்து முருகன் வள்ளி திருமணத்துக்கான நற்காரியத்தை துவக்கி வைத்தார். ஆறுமுகன் வேட்டைக்கு வந்த வேடுவனாக வள்ளி முன் தோன்றி அவளை பற்றிய விவரங்களை கேட்டு அவளிடம் தன் தாகத்தை தணிக்குமாறு வேண்டி நின்றபோது வேடன் தலைவன் அங்கு வர வள்ளி அச்சமுற்றாள். அப்போது முருகன் வேங்கை மரமாக நின்றான். அங்கு வந்த வேடுவர்கள் புதிதாக தோன்றியுள்ள வேங்கை மரத்தை வெட்டிவிட எண்ணினர். ஆனால் வேடர் தலைவன் அவர்களை தடுத்து குழுமையான நிழல் தரும் அம்மரத்தை வெட்டாமல் விட்டுவிடுமாறு கூறினான். காடுகளை சுற்றி பார்த்துவிட்டு வேடர் மன்னன் திரும்பி வருவது கண்ட முருகன் ஒரு கிழவர் வடிவில் அவன் முன் தோன்றினார். நரைத்த தாடி மீசைகளுடன் சிவப்பழமாய் தோன்றிய முருகனை வேடத் தலைவன் வணங்கிட அவனுக்கு விபூதி அளித்து ஆசி கூறினார் கிழவராக வந்த முருகன். கிழவர் வருகைக்கு காரணம் கேட்க அவர் வேடர் தலைவனிடம் தான் அவ்வேடனுக்கு சொந்தமான அந்த மலையிலுள்ள குமரி தீர்த்தத்தில் நீராட வந்திருப்பதாக கூறினான் குமரன். அப்போது வேடர் தலைவன் கிழவரிடம் அவர் விருப்பப்படி தீர்த்தத்தில் நீராடி தினைப்புனத்தில் காவல் புரியும் தன் பெண் வள்ளிக்கு துணையாக இருக்கும்படி கூறி சென்று விட்டான். பின்னர் வள்ளியிடமிருந்து தேன் தினைமாவு பெற்று உண்ட முருகன் நீர்வேட்கை தணிய தண்ணீர் கேட்டார் வள்ளியிடம். அவள் கிழவரிடம் அங்கிருந்து 7 மலை கடந்து சென்றால் குடிநீர் கிடைக்கும் என்று கூற கிழவர் வள்ளியை வழித்துணையாக வருமாறு வேண்டிட அவளும் உடன் சென்றாள். நீரை காட்டி தாகம் தீருவரை பருகுமாறு கூறி கரையிலேயே அமர்ந்து விட்டாள் வள்ளி. சிறிது நேரம் கழித்து கிழவராக வந்த முருகன் நீர்வேட்கை தீர்ந்ததென்றும் ஆனால் அப்போது ஏற்பட்ட மோக தாகத்தை தணிக்குமாறும் வள்ளியை வேண்டினார். வள்ளி அதற்கு இசையாமல் மறுத்து வேடுவர் காணில் உமக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூறி எச்சரித்து தன் இருப்பிடம் செல்ல புறப்பட்டாள். அப்போது கந்தன் அண்ணன் கணபதியை நினைக்க அவர் முரட்டு யானையாக வள்ளி முன் தோன்ற அவள் அஞ்சி ஓடி வந்து கிழவர் வடிவில் இருந்த குமரனை கட்டிக்கொண்டு தன்னை யானையிடமிருந்து காப்பாற்ற வேண்டினாள். மேலும் அவர் சொன்னபடி நடந்து கொள்வதாகவும் கூறினாள். முருகன் அண்ணனை மனதில் வேண்டிக் கொள்ள யானை மறைந்தது. இவ்வாறு கணபதி அருளால் கந்தன் தன் எண்ணத்தை ஈடேற்றி கொண்டார். இறுதியில் வள்ளிக்கு வேங்கை மரம், வேடன், கிழவன் என்று வந்த முருகன் தன் சுய வடிவில் காட்சி தர ஏன் இந்த விளையாட்டு என்று வள்ளி கேட்டாள். அப்போது முருகன் வள்ளியின் முற்பிறவியில் விஷ்ணு மகளாகி தன்னை அடைய தவம் புரிந்ததையும் எடுத்து கூறி அன்று அவளுக்கு தந்த வரத்தின்படியும் அவள் மீது கொண்ட மையலாலுமே இந்த விளையாட்டு என்றான் முருகன். மேலும் அவளை முன்னே செல்லும்படியும் தான் பின்னால் வருவதாகவும் கூறி அவளை அனுப்பி வைத்தான். வள்ளியின் உடலில் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்ட தோழியர் காரணம் கேட்டு சர்ச்சை செய்து கொண்டிருந்த போது வேலன் வேடன் வடிவில் அங்கு வந்து அந்த பக்கம் தன் அம்பால் அடிபட்ட யானையை கண்டீர்களா என்று கேட்கையில் வள்ளியின் கண்களும் வேடன் கண்களும் ஒன்றியதை தோழி கண்டு கொண்டாள். அவள் பக்கத்தில் இருந்த வயலுக்குச் சென்றாள். அவளிடம் வேடன் வள்ளியை தன்னுடன் சேர்த்து வைக்க வேண்டினார். அவளும் வேடர்கள் கண்ணில் பட்டால் ஆபத்து என்று எச்சரித்தாள். சோலையில் முருகனும் வள்ளியும் சந்தித்து அளவளாவி மகிழ்ந்தனர். சிறிது நேரம் கழித்து அங்கு திரும்பி வந்த தோழி வள்ளியை முருகனிடமிருந்து பிரித்து அழைத்துச் சென்றாள். இக்கதையினுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம். நாளையோடு கந்தபுராண கதைகள் நிறைவு பெறுகின்றன. நம்ம சேனலில் வரக்கூடிய கந்தபுராண கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.